வணக்கம். நிறைய பேர் வந்து நீங்கள் வைக்கிற பைப்பிங் ரொம்ப அழகாக இருக்குது, சின்னதாக இருக்குது, எப்படி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான். அதே போல் நாட் திருப்புறதும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், கிராஸில் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு கிராஸ் பீஸ் வெட்டுங்க. இந்த ஸ்கேல் அளவுக்கு வெட்டணும் அப்படிங்கிறதில்ல, ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு நம்ம இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம அந்த ஸ்கேலை வந்து ஒரு அளவாக வச்சுக்கிறோம். கிராஸில் வெட்டாமல் நேரில் வெட்டினா என்ன பிரச்சனை வரும்னா உங்களுக்கு இழுத்து கொடுக்காத துணி. இதுவே நம்ம கிராஸில் வெட்டும்போது துணி நம்ம இழுக்கிற பக்கம் இழுக்கும். அதனால் உங்களால் ஈஸியாக கிராஸ் பீஸ் வைக்கும்போது, அதாவது பைப்பிங் வைக்கும்போதும் சரி, நாட்டு திருப்பும் போதும் சரி, நல்ல ஒரு கிராஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இழுத்து கொடுக்கும். அப்போ உங்களால் ஈஸியாக திருப்ப முடியுங்கிறதுக்காக தான். இதை நேர் பீஸ்லேயும் கூட செய்யலாம். அது திருப்பும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே கிராஸ் பீஸுங்கிறனால ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் வந்து ஒரு சில்க் காட்டன் கிளாத்தில் பண்ணுறேன். இதுவே நம்ம வந்து காட்டன் கிளாத்தாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நல்லா ஒரு தைச்சதுக்கப்புறம் ஒரு கசக்கு கசக்கி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்புனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது இந்த கிளாத்து இல்லை ஒரு மாதிரி வளவலன்னு இருக்க கிளாத் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஈஸியாக வரும். அதனால் நாட் திருப்பும்போது சரி, நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் வளவலன்னு இருக்கிற கிளாத்தை யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு நாட் திருப்புறத்துக்கும் பைப்பிங் வைக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே நான் இந்த அளவு தான் வெட்டுறேன். வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இதில் வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இல்லை, ஒரு பக்கம் உள் பக்கம் வேறு மாதிரி வெளிப்பக்கம் வேறு மாதிரி இருந்ததுனால நான் பாருங்கள் பைப்பிங் த்ரெட் இருக்கு இல்லையா, அது ரெண்டு சைஸில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் ஒன்று, இன்னொன்று பெரிய சைஸில் கிடைக்கும். பெரிய சைஸ் உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப வழுக்கிட்டு வழுக்கிட்டு வரும். இந்த பி இந்த சைஸ் வந்து உங்களுக்கு வழுக்காமல் நீட்டாக வரும். நான் பாருங்கள் சிங்கிள் கைடில் யூஸ் பண்ணல, டபுள் கைடில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டர்லேயே வச்சு ஒரு தையல் அடிச்சிங்க அப்படின்னாவே ரொம்ப நீட்டாக அழகாக பைப்பிங் வந்து ரொம்ப அழகாக உங்களுக்கு நெருக்கமாக வரும். இந்த பைப்பிங் தான் நாங்கள் எல்லா ப்ளவுஸ்க்குமே யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பைப்பிங் த்ரெட்டை வாங்கி இதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு மீட்ரு பைப்பிங் அடிக்கணுன்னா நீங்கள் உடனே அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி அடிக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சின்னதாக அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க நீங்களே. நாங்கள் டபுள் கைடில் உங்களுக்கு வரலன்னா நீங்கள் பவர் மிஷின் வச்சுருக்கீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து பவர் மிஷினில் எப்படி வந்து அந்த டபுள் கைடில் வந்து எப்படி அடிக்கணுங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். நீங்கள் இந்த வீடியோவில் இதை உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வரலன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு சொல்லித்தரேன். எல்லாருக்கும் வராமல் இருக்காது, ஏதோ ஒரு மிஷினில் தான் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் மாறி இருக்கும்.
அப்போ வந்து நீங்கள் அது வந்து கொஞ்சம் வரும்போது தையல் அடிக்கும்போது சென்டராக வராமல் நல்லா கொஞ்சம் லூஸ் விட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடிச்சிங்க அப்படின்னா நடு சென்டர்லேயே உங்களுக்கு வந்து ஊசி நடுவில் நெருங்கி வரும். பைப்பிங் த்ரெட்டோடு வந்து நெருங்கி வரும்போது உங்களுக்கு பைப்பிங் ரொம்ப பாருங்கள் அழகாக சின்னதாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பைப்பிங்கில் உள் நம்மளோட ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம், சுடியில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம எதுக்கு வேணால் இந்த பைப்பிங்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்ப வேண்டியதில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு செலவாகும். நம்மளோட டபுள் கைட்லேயே இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். இதுவே சிங்கிள் கைடில் நீங்கள் பண்ணும்போது கைடை மாற்றிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் போடணும், ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.